எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும்? மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளின் குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் கலந்துரையாட வருகிறார்கள். தலைமையுரை தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள், கோவை. மேசம் ராசி மகா பிரத்யங்கராதேவி உபாசகர் திருமதி ஜே எம் மைதிலி அவர்கள், கோவை. ரிஷபம் ராசி ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அவர்கள், சேலம். மிதுன ராசியின் பலன்கள். சிம்மநாயகி திருமதி மணிமேகலா அவர்கள், கரூர். கடகம் ராசி நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் அவர்கள், கோவை. சிம்மம் ராசி அனுபவ ஜோதிடர் திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், ஈரோடு. கன்னி ராசி பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள், ஈரோடு. துலாம் ராசி அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள், திருப்பூர். விருச்சகம் ராசி அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் எம் டி கனகாம்பாள் அவர்கள், சேலம். தனுசு ராசி அஸ்ட்ரோ திருமதி குரு கனிமொழி அவர்கள், ஈரோடு. மகரம் ராசி மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் அவர்கள், திருக்கோவிலூர். கும்பம் ராசி ஜோதிடர் வாஸ்து நிபுணர் உயர்திரு வளம் வசந்தகுமார் அவர்கள், ஈரோடு. மீனம் ராசி தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள், கோவை. நாள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை. நேரம் காலை பத்து டு ஐந்து. இடம் rajanilai tv தலைமை அலுவலகம், பவானி. நேரடி ஒளிபரப்பு rajanilai tv மற்றும் முகநூல் பக்கம். காணத் தவறாதீர்கள். காணுங்கள் triple W dot Rajanilai dot com, Rajanilai T V YouTube channel.